இதயமே ஓ இவளிடம்.
விசிக தலைவர் திருமாவளவன் டிசம்பர் பத்தாம் தேதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் புதிதாக கட்டப்பட்ட தனியார் மருத்துவமனை திறப்பு விழா நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்றார். அந்த நிகழ்ச்சியை சீரியல் நடிகை அகிலா தொகுத்து வழங்கினார். அப்போது திருமாவை வரவேற்ற அகிலா சற்று தூக்கலாக சில டைலாக்குகளை சேர்த்து கூற, மேடையில் இருந்த திருமா நடிகை அகிலாவை சற்று நேரம் வச்ச கண் வாங்காமல் பார்த்தார். இதனை பார்த்த நெட்டிசன்கள் சிலர் நடிகை அகிலா விசிகாவில் சேர்ந்து விட்டார் என்றும், திருமாவளவன் அகிலாவை பார்த்ததை தவறான கண்ணோட்டத்துடன் சிலர் தேவையில்லாத வதந்திகளை பரப்புவதாகவும் நடிகை அகிலா கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான வீடியோ தற்பொழுது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது.
ட்ரோல்ஸ், மீம்ஸ், கமெண்ட் போடும் சகோதரர்களே, நடக்கும் எல்லா நிகழ்வுகளையும் உங்கள் வக்கிரங்களுக்கு தோதாக பயன்படுத்தாதீர்கள். அடுத்த முறை உங்கள் வீட்டு பெண்கள் அடுத்தவரை அண்ணா என்று அழைக்கும் பொழுது அதன் உண்மையான அர்த்தத்தை சரியாக புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி. முடிக்கும் முன் நடிப்போட படிப்பையும் சேர்த்து கரஸ்ல கரண்ட்ல human rights and duties education படிச்சிட்டு இருக்க எனக்கு வடக்கே மகாத்மா ஜோதிபா பூலே, அண்ணல் அம்பேத்கர் முதல் இங்கே வள்ளலார் ஐயன் ரெட்டைமலை சீனிவாசன் முதல் பெரியார் வரை தெரிந்து அரைகுறை அறிவோட இருக்க எனக்கே அரசியல் புரிதல் வருதுன்னும் பொழுது பரந்துபட்ட அறிவோட முழு நேர அரசியல் இருக்க உங்களால நல்லதொரு சிறந்த அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னு முழு மனதோட நீங்க நம்புங்க. உங்கள் மீது நம்பிக்கையுடன் உங்கள் சகோதரி அகிலா.